இங்க முல்ல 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 பாத்து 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 வேறோட வந்துட போதுமாமா.
துண்ணுமாடா
ஏய், அன்னைக்கோட எங்க மாமாவுக்கு பழம்லாம் பெருசா இருக்கான்னு சொன்னீங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
எங்க மாமாவுக்கு வயசு தொண்ணூத்தி ஒன்பது வயசு இருந்தா ஒரு பழம் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஆ
இப்ப இப்படி இருக்குது.
நீங்க என்ன எங்க மாமலை பத்தி சிரிக்கிறீங்க?
நாங்க வண்டியில வரும்போது பார்த்தேன்,
ஆ, ரொம்ப
ஈமுச்சுக்கிட்டே கிடந்தது பழத்துல.
ஈமச்சு போயிருச்சா? இருந்தாலும் அங்க பாருங்க, பழத்தை பாருங்க, சூப்பரா இருக்குல்ல?
மாமா பழம் சூப்பர் மாமா.
என்ன மாமா இது எப்படி மாமா சாப்பிடணும்?
துண்ணுமாடா.
எனக்கு திங்க தெரியாதே.
ஐயோ
இந்த அம்மாவுக்கு திங்கவும் தெரியாது.
ஆ ஆ
எத்தனை தான் கொடுத்து நான் இந்த வா இந்த பாத்திரம் எடுக்கிறோம்.
ஆ ஆ எடுக்கணும்.
எதிர்த்து நுணுக்காம கிண்ணணும்.
எடுத்து கிள்ளணும், கிள்ளி இழுக்கணும்,
கிண்ணி இப்படி இழுக்கிறோம். அப்புறம் இப்படி இழுக்கிறோம்.
இழுத்து
அப்புறம் இப்படி இழுக்கிறோம்.
சரி
அப்புறம் இப்படி இப்படி இழுக்கிறோம்.
எப்படி இழுக்கணும். ஆ, ரெண்டு ஆட்டம் ஆட்டணும்.
ரெண்டு ஆட்டு ஆட்டணும். ஆட்டு நோகாம உனக்கு தர இந்த
ஆட்டி எப்படி
அது எப்படி நோகாம முழுக்கு தளர்றது?
நோகாம உள்ள தள்ளணுமா? அதெல்லாம் தள்ளிடுவார். ஐயையே கரும்பத்தே அந்த கையில இருக்கிறது.
என்ன பழத்தை நீவிர
சே
அடே அப்பா, இதெல்லாம் பழகிட்டு வந்தியா இல்லை எப்படி?
உள்ள தள்ளிட்டியா? சூப்பர், நல்லா செய்யற போ.
இந்த வேலைக்கு தான் ஆள் இல்லைன்னு நாங்கள் தேடிட்டு இருந்தோம் நாலு பேர்.
இதுதான் காத்தார நாடகம் உனக்கு அதிகமாக கொடுக்குறான்னு இப்பதான் தெரியுது எனக்கு.
ஒரு பழத்தையே அதையே சாப்பிடுறீ. சாப்பிடு சாப்பிடு. பா ஏ
ஏய் என்னையா பண்ற? ஏய்
ரெண்டாவது பணத்தில் உள்ள தள்ளுறியா எப்படி? தின்னு தின்னு,
என்ன பண்ற?
உள்ள இறங்க மாட்டேங்கிற, சிக்கிக்குதா? ம், தொண்டை நீ தொண்டையா?
மினுங்கிட்டியா இல்லையா?
ஓகே. ஆ வாமா.
எங்க ஆகாட்டு மினுங்கிட்டியா?
நீங்கிட்டாரு,
ஆ சூப்பர்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாரு.
ஐயா எனக்கு பழம் வேணும். எப்படி சாப்பிடணும் சொல்லி தானே கொடுக்க சொன்னேன். எனக்கு பழம் வேணும் இப்போ.
பழம் வேணும்.
ஆமா ஆமா, ஆமா, ஆளை என்ன பண்றது?
நீயே தின்னுட்டா எப்படி? மாதா என்ன பண்ணு?
ஆ எடுங்க கொடுங்க.
ஏய்
சை கரும கரும.
என்ன சிண்டாக்ஸ் பைப்ல தண்ணி வர மாதிரி
யோ என்ன பண்ண? மறுபடியும் பண்ணுமாமா?
அதுவே
மாமா வேண்டாம் மாமா, ஐயோ வேணாம் மாமா,
சரி
தொண்ணூறா உனக்கு வேணா மானத்து போ, காசு ஓட்டு பணத்தை வாங்கி கீழே போடுவாங்களா?
ஐயோ எனக்கு வேண்டாம் சாமி, வேண்டாம் வேண்டாம். நீங்க
நானே தின்னுட்டு போறேன்.
என்ன மாமா தின்னுட்ட? மைக் செட்டுக்கார கொஞ்சம் கொடு, லைட்டா கையில ஊத்தி. சரி.
இந்தா என் குச்சி எடுத்து குத்து. மாமா நீ பழனிக்கு போயிரு மாமா, பஞ்சாமர கடை இருக்கு.
மறுபடியுமா?
சாப்பிடு சாப்பிடு, இப்பயா சாப்பிட்ரு.
இங்கே ஆ காட்டு மாமா.
ஹரிமா வாமா, சாப்பிட்டாரு.
சாப்பிட்டியா? பெட்டிக்காருக்கு வேணுமா சந்தோஷ்?
ஏய் நம்மளுக்கெல்லாம் வேணாமாப்பா.
மறுபடியுமா?
ஏய் ஆயா
சார் சார் எப்படி மாமா உனக்கு மட்டும் இப்படி வருது?
உனக்கு வேணுமா?
அங்கிட்டு போயிரு, எனக்கு வெறி எடுத்துரு பாத்துக்க.
யாராவது பழம் வேணுமா வாங்கிக்கோங்க.
சரி கரும இது போய்
மாமன் வந்தாரு, பழம் இருக்கா போட்டாரு. நான் அப்படி சொல்லி நான் சுத்தப்படா.
அவர் பாரு படுத்துக்கிட்டே கேட்கறாரு பாரு.
அந்த பெரிய தான் கேட்குது.
ஆ போ
இது இது நான் தான் வந்தாரு, நீ போவாரு, நீ வாரு.
போய் குடு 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 குடு.
போ, ஆளு கொஞ்சம் கொடுத்துருவா அப்படியே.
கேமரா எவ்வளோ குனிஞ்சு இருக்கு பத்தியில. நான் அந்த பாப்பாக்கு வேணுமா? குடு
மானாத்து போ, நான் தின்னுட்டு போது எங்க ஏஜென்ட் கூப்பா.
குடு, ஆறு குடு.
ஏசட்டுக்கு கொடுத்துட்டு.